கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் 25ஆம் அதிகாரத்திலே 33வது வசனம். செம்மறி ஆடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலே நிறுத்துவார். எனது அன்பு இறைமக்களே, ஆண்டவர் இறுதி தீர்ப்பு நாளில் இப்படிப்பட்ட ஒரு உதாரணத்தை பயன்படுத்துகிறார். செம்மறி ஆடு, வெள்ளாடு. வலது பக்கம் செம்மறி ஆடுகள், இடது பக்கம் வெள்ளாடுகள். இந்த ரெண்டு ஆட்டின் தன்மைகள் எப்போதுமே வெள்ளாடு ஒரு துணிச்சலான ஆடு, கீழ்ப்படியாமை இருக்கின்ற ஆடு. அது ஒரு செடியை கடித்து மேய்ந்து விட்டால் அது வளருவதும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகள் உள்ள வெள்ளாடு. ஆனால் செம்மறி ஆடு அப்படி கிடையாது. ஒரே பக்கம் நிற்கக்கூடியது. ஒரு ஆடு சென்று விட்டால் தொடர்ந்து பின்தொடர்வது. இப்படி ஒரு நல்ல குணமுள்ள செம்மறி ஆடை வலது பக்கத்தில் நிறுத்துகிறார். அதாவது ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால் கீழ்ப்படுகின்ற ஆடு. இயேசுநாதர் கூட படத்துல போட்டோல பாத்தீங்கன்னா ஒரு ஆடு வைத்திருப்பார். அந்த ஆடு பலர் பல விதமான கருத்துக்களை சொல்லுவார்கள். கால் ஒடிந்த ஆடு, காணாமல் போன ஆடு, இப்படியெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அந்த ஆடு வெள்ளாடா செம்மறி ஆடா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது செம்மறி ஆடுடைய தோற்றத்தில் தான் அது இருக்கும். அப்போ என்ன இதுல நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், செம்மறி ஆடு கீழ்ப்படிதல் ஆண்டவருக்கு மிகவும் பிடித்தமான ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்ற ஆடு. அப்போ ஆண்டவர் ஆடுகளாகிய நீங்களும் நானும் திருமறையிலே நாம் அவர் மேய்ப்பர், நாம் எல்லாம் ஆடுகள் என்று குறிப்பிடுகிறார். நாம் எந்த ஆடாக இருக்கிறோம்? வெள்ளாடாக இருக்கிறோமா? துணிச்சலான வெள்ளாடா இருக்கிறோமா? கீழ்ப்படியாத வெள்ளாடா இருக்கிறோமா? கீழ்ப்படுகிற செம்மறி ஆடா இருக்கிறோமா? ஆண்டவருக்கு பிரியமான வழியை நடக்கிறோமா? இது இப்படி நிறுத்தி பார்க்கின்ற போது இறுதி தீர்ப்பு நாளிலே செம்மறி ஆடு பக்கம் உள்ளவர்களையெல்லாம் உள்ளே அனுமதிக்கப்படுகிற சம்பவத்தை தான் இந்த வசனம் மத்தேயு நற்செய்தியாளர் குறிப்பிடுகிறார். ஆனால் என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் எந்த ஆடாக இருக்கிறோம் என்று நாம் சிந்தித்து செயல்படுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.